எனக்கு செக்ஸ் டார்ச்சர் கொடுத்தாரு அந்த பிரபலமான தெலுங்கு ஹீரோ. அதுக்கு பிறகு தான் நான் மனசு வெறுத்து போய் சினிமா துறையை விட்டே விலகிட்டேன் என்று இந்த நடிகையினுடைய அம்மா கிட்ட தான் அந்த கம்பெனிக்காரங்க வெளிப்படையாக கேட்டிருக்காங்க, உங்கள் பொண்ணு எங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணுன்ட்டு. இவர் தான் ப்ரொடியூசர், இவரை நீ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டீனாக்கா உனக்கு இந்த படத்தில் வாய்ப்பு கிடச்சிரும் என்று மீடியேட்டர் அந்த நடிகை கிட்ட சொல்லியிருக்காரு. அம்மாவும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிப்போ என்று சொல்லி மகளை அறைக்குள் அனுப்பிவிட்டார் அந்த கொழுக்கு முழுக்கு நபருடன். பெற்ற தாயாலும் அந்த மீடியேட்டராலும் எக்ஸ்ப்ளாய்ட் செய்யப்படுகிறோம். அவள் எனக்கு அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கு பிறகு நான் என் படத்தில் அவளுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா வந்து அவர் மிகப்பெரிய நகைச்சுவை நடிகர் என்பதால் அவர் அந்த நகைச்சுவை சார்ந்த போர்ஷனில் வந்து யாரை அவர் நடிக்க வைக்கணும்னு விரும்புகிறாரோ அவங்க தான் நடிக்க முடியும். அந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து டைரக்டருக்கு வாய்ஸ் கம்மி தான். Cine Kazhugu channel நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். நேயர்களே, எனக்கு செக்ஸ் டார்ச்சர் கொடுத்தாரு அந்த பிரபலமான தெலுங்கு ஹீரோ. அதுக்கு பிறகு தான் நான் மனசு வெறுத்து போய் சினிமா துறையை விட்டே விலகிட்டேன் என்று மிக பிரபலமான தொலைக்காட்சியில் கண்ணை கசக்கினார் அந்த நடிகை. அந்த சமயத்தில் இது தமிழ்நாட்டின் பேசுபொருளானது. ஆனால் இதில் உண்மை எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை நான் சொல்லப்போகிற அந்த நடிகையை பற்றிய ட்ராக் ரெக்கார்டு எல்லாத்தையும் வச்சு நீங்களே ஒரு முடிவுக்கு வரலாம். இந்த நடிகை ஏழ்மையான குடும்பம் எல்லாம் கிடையாது, வசதியான குடும்பத்தைச் சேர்ந்தவர் தான். இவருடைய அப்பா மத்திய அரசில் ஒரு பெரிய பொறுப்பில் இருந்தவர். அதனால் இவங்களுக்கு கே கே நகரில் கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் ஒதுக்கி இருந்தாங்க. அந்த குவார்ட்டர்ஸில் தான் இந்த நடிகையின் குடும்பம் தங்கியிருந்தது. பிரபலமான ஆவிச்சி ஸ்கூலில் தான் இந்த நடிகை படித்தார். இவர் ப்ளஸ் ஒன் படித்து கொண்டிருக்கும் போதே இந்த மடிப்பு அம்சத்தின் அம்சமான அழகு சினிமாவுக்கு ஏற்றதாக இருக்கும், நம்ம பொண்ணு நடித்தா நிறைய பணம் சம்பாதிக்கலாம் என்று இந்த பெண்ணின் அப்பா அம்மா ஆசைப்பட்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக இந்த பெண் ப்ளஸ் ஒன் படித்து கொண்டிருக்கும் போதே சினிமா வாய்ப்பு தேடி நடிக்க, தன் மகளை நடிக்க வைப்பதற்கு வாய்ப்பு தேடி மகளை சினிமா கம்பெனிகளுக்கு அழைத்து போய் கொண்டிருந்தார் அப்பா. அதாவது மத்திய அரசு முக்கிய பணியிலிருந்த அந்த அப்பா பல கம்பெனிகளுக்கு மகளை அழைத்து கொண்டு ஏறி இறங்கியும் எந்த பிரயோஜனமும் கிடைக்கவில்லை. அதன் பிறகு இந்த பெண்ணின் அப்பாவுக்கு பதிலாக அம்மா தன் மகளை சினிமா கம்பெனிக்கு அழைத்து போனார். உடனே கைமேல் பலன் கிடைத்து விட்டது. அதில் என்ன சூட்சுமம்னா, அந்த சினிமா கம்பெனிக்காரங்க பொண்ணுடைய அப்பா கிட்ட உங்கள் பொண்ணை எங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணுன்ட்டு கேட்க மாட்டாங்க. அது ரொம்ப தர்ம சங்கடமான விஷயம். அந்த அப்பா கோவக்காரர் வந்து பலான்னு அரைச்சிட்டார் என்ன பண்ணுறது? அதனால் பொண்ணுடைய அம்மா கிட்ட தான் அதை அவங்களால வெளிப்படையாக கேட்க முடியும், உங்கள் பொண்ணு எங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணுன்ட்டு. ஸோ அந்த மாதிரி இந்த நடிகையினுடைய அம்மா கிட்ட தான் அந்த கம்பெனிக்காரங்க வெளிப்படையாக கேட்டிருக்காங்க, உங்கள் பொண்ணு எங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணுன்ட்டு. அதன் பிறகு இவர் நடிகையானார். முதல் படம் ஆக்சுவலாக நல்ல படம் தான், ஆனால் அது சரியாக ஓடலை. அதுக்கு பிறகு போதிய பட வாய்ப்புகளே இல்லாமல் திண்டாடி கொண்டிருந்தார். திண்டாட்டம்னா பணத்துக்கு திண்டாட்டம் இல்லை, அதான் அவங்க அப்பா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, ஸோ பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பட் நடிகையாக முடியவில்லையேங்கிற, அதாவது தான் புகழ் பெற முடியலையேங்கிற ஏக்கம் அந்த நடிகைக்கும், இவளை வச்சு அதிகமாக பணம் சம்பாதிக்க முடியலையேங்கிற அந்த வருத்தம் அந்த அப்பா அம்மாவுக்கும் இருந்தது. அந்த சூழ்நிலையில்தான் ஒரு சினிமா மீடியேட்டர் இந்த அம்மா கிட்ட, மும்பைக்கு போனால் இந்தி சினிமாக்களில் ஈஸியாக வாய்ப்பு கிடைக்கும், எனக்கு அங்கே கான்டாக்ட்ஸ் இருக்குது என்று சொல்லியிருக்கிறார். எனவே அந்த மீடியேட்டருடன் அம்மாவும் மகளுமாக மும்பைக்கு போய் ஒரு ஹோட்டலில் தங்கினார்கள். அன்றைக்கு மாலையில் கொழுக்கு முழுக்கென ஒரு குண்டாக சேட்டு கணக்காக ஒருத்தர் வந்தார். மீடியேட்டர் அழைத்து வந்தார். இவர் தான் ப்ரொடியூசர், இவரை நீ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டீனாக்கா உனக்கு இந்த படத்தில் வாய்ப்பு கிடச்சிரும் என்று மீடியேட்டர் அந்த நடிகை கிட்ட சொல்லியிருக்காரு. அம்மாவும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோ என்று சொல்லி மகளை அறைக்குள் அனுப்பிவிட்டார் அந்த கொழுக்கு முழுக்கு நபருடன். அதன் பிறகு எந்த பட வாய்ப்பும் வந்த மாதிரி தெரியல, எந்த அக்ரிமெண்ட்டும் போடலை, ஸ்டோரி சொல்லலை, ஒன்றுமே இல்லை. ஆனால் இதே போன்ற சம்பவங்கள் அடுத்தடுத்தும் நடந்து கொண்டிருந்தது. அந்த மீடியேட்டர் வந்து ஒரு கொழுக்கு முழுக்கு நபரை கூட்டி வருவார், ப்ரொடியூசர் என்று சொல்வார், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அம்மாவும் கூட சேர்ந்து பொண்ணுக்கிட்ட சொல்லுவாங்க. சரின்னு இந்த நடிகையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்குவார். ஆனால் வந்து எந்த ஒரு பட வாய்ப்பும் வரல, எந்த ஒரு அக்ரிமெண்ட்டும் சைன் ஆகலை, எந்த ஒரு அட்வான்ஸும் கொடுக்கல. ஆனால் பணம் வந்து கொண்டிருந்தது அம்மா கைக்கு. சில நாள் கழித்து தான் தான் எப்படி த அந்த அம்மாவாலும் பெற்ற தாயாலும் அந்த மீடியேட்டராலும் எக்ஸ்ப்ளாய்ட் செய்யப்படுகிறோம், ஏமாற்றப்படுகிறோம், சுரண்டப்படுகிறோம் என்பது அந்த நடிகைக்கு லேட்டாகத்தான் புரிந்திருக்கிறது. அதாவது வந்து தன்னை பயன்படுத்தி கொண்டவர்கள் யாருமே சினிமா தயாரிப்பாளர் கிடையாது. அவர்கள் விபச்சாரத்துக்காக பெண்ணை தேடுகிற பணக்கார நபர்கள், தொழிலதிபர்கள் அல்லது வேறு ஏதோ செய்கிறவர்கள், அரசியல்வாதிகள், அந்த மாதிரி வேறு நபர்கள் தான் தவிர சினிமாவுக்கும் அவர்களுக்கும் சம்மந்தமே கிடையாது என்று அந்த நடிகைக்கு லேட்டாகத்தான் புரிந்தது. ஒரு வழியாக திரும்பவும் சென்னை வந்து சேர்ந்தாங்க. திரும்பவும் சென்னையில் வாய்ப்பு தேடும் படலம் ஆரம்பமானது. அந்த பிரபலமான காமெடி பெல் நடிகரின் வழக்கம் ஒன்று, அதாவது சினிமா பத்திரிகைகளில் சென்டர் ஸ்ப்ரெட்னு சொல்லுவாங்க, நடுப்பக்கம். அந்த நடுப்பக்கத்தை புரட்டி பார்ப்பார். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நடிகையின் படம் அந்த நடுப்பக்கத்தை அலங்கரிக்கும். கவர்ச்சி படங்களாகத்தான் அவை இருக்கும். அப்படி சென்டர் ஸ்ப்ரெட்டில் இருக்கிற பெண்ணை அந்த இண்டஸ்ட்ரி சார்ந்தவர்கள்கிட்ட விசாரிப்பார். இந்த பொண்ணு எனக்கு பணிவாளா அப்படின்னு கேட்பார். பணிவா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவளை என்னுடைய ஃபிலிம் சிட்டி காட்டேஜுக்கு அங்கே ரூம் போடுகிற வழக்கமாக அந்த பெல் நடிகருக்கு அந்த காட்டேஜுக்கு வர சொல்லிட்டு அவள் எனக்கு அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கு பிறகு நான் என் படத்தில் அவளுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா வந்து அவர் மிகப்பெரிய நகைச்சுவை நடிகர் என்பதால் அவர் அந்த நகைச்சுவை சார்ந்த போர்ஷனில் வந்து யாரை அவர் நடிக்க வைக்கணும்னு விரும்புகிறாரோ அவங்க தான் நடிக்க முடியும். அந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து டைரக்டருக்கு வாய்ஸ் கம்மி தான். ஸோ இந்த நடிகையின் ஒரு சென்டர் ஸ்ப்ரெட் ஃபோட்டோவை அந்த பெல் நடிகர் பார்த்துருக்காரு. தன்னுடைய ஃபிலிம் சிட்டி காட்டேஜுக்கு வர சொல்லியிருக்கிறாரு. இந்த நடிகையும் போய் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டாங்க. அப்போது அந்த பெல் நடிகர் கூட சேர்ந்து நடித்த அந்த என்ட்ரன்ஸ் படம் தான் பெரிய வெற்றியை பெற்றது. இந்த நடிகை நடித்த கேரக்டர் சூப்பர் ஹிட் ஆனது. அந்த கேரக்டர் பெயரை நேமை சொல்லியே இந்த நடிகையை மற்றவர்கள் அழைக்கும் அளவுக்கு அந்த கேரக்டர் நேம் பாப்புலர் ஆயிடுச்சு. ஸோ இந்த பாப்புலாரிட்டிக்கு பிறகு அந்த நடிகைக்கு பல படங்கள் வந்தன. எதுவுமே ஹீரோயின்லாம் கிடையாது.
நகைச்சுவை கதாபாத்திரம் அல்லது வில்லி கதாபாத்திரம், குணச்சித்திர கதாபாத்திரம், இந்த மாதிரியான படங்கள் நிறைய வந்தது. அந்த பிரபலமான ஒளிப்பதிவு வித்தை தெரிந்த டைரக்டர் அவர் இந்த நடிகையை கூப்பிட்டிருக்கிறார். அந்த ஒளிப்பதிவு வித்தை இயக்குனரின் ஒரு வித்தியாசமான டேஸ்ட் என்னென்னா, அவர் அனுபவிக்க நினைக்கிற நடிகை தன்னுடைய அறைக்கு வந்தாலும் கூட முன்னிரவில் அந்த நடிகையை அவர் தொடமாட்டார். ஒரு சின்ன தூக்கம் போட்டு எழுந்துட்டு மூணு மணிக்கு மேலே தான் அவருக்கு மூடு வரும். அதுக்கு பிறகு தான் நடிகையோடு சல்லாபம் புரிவார். அப்படி ஒரு வித்தியாசமான ரசனை கொண்டவர் அந்த ஒளிப்பதிவு வித்தை தெரிந்த டைரக்டர். அவர் இந்த நடிகையை அது போல் பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய படத்திலும் ஒரு முக்கிய கேரக்டரில் நடிக்க வைத்தார். அந்த ஆனால் அந்த நிலா படமும் ஓடவில்லை. அதற்கு பிறகு இந்த நடிகையின் மார்க்கெட்டு சரிய தொடங்கிவிட்டது. ஸோ இப்படியான ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்கிற ஒரு நடிகை தெலுங்கின் பிரபலமான ஹீரோ அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அழைத்து, ஐயோ நான் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ண மாட்டேன், நான் நல்ல பொண்ணு என்று இவர் ஒதுங்கி கொண்டதாகவும், அவர் விரட்டியதாகவும், அந்த ஹீரோவின் ஆட்கள் தன் அறையின் கதவை தட்டி தன்னை பயமுறுத்தியதாகவும், அதன் பிறகு அந்த ஹோட்டலுடைய மேனேஜர் தன்னை ரூம் மாற்றி ரூம் மாற்றி தங்க வச்சு தன்னை காப்பாற்றினதாகவும், அதுக்கு பிறகு அந்த ஹோட்டல் மேனேஜரையே கல்யாணம் பண்ணிக்கிட்டதாகவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த நடிகை. உண்மை என்னவாக இருக்கும் என்பதை நீங்கள் யூகித்ததை கமெண்டில் போடுங்கள் நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம். எனக்கு யார் மீதும் பகைமையோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. நான் பேசியிருக்கும் செய்திகள் சினிமாவில் நுழைய விரும்பும் பெண்களின் விழிப்புணர்வுக்கானவை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.